தக்கராஜே மன்ன வந்தான். அவனிடத்தில் பகவானோ சொல்லுகிறான், எல்லாரும் இல்ல தக்கராஜா வார்த்தை ஒன்று கேளடவா, ஓம் பந்தலுக்கு வந்தேனா, உமக பார்வதிய கேட்டேனா, உன் மாளிகைக்கு வந்தேனா, உன் மாளிகைக்குள் வந்தேனா, உன் மகளை நானும் கேட்டேனா. உன் மாலை எனக்கு வேண்டாமடா, உன் மகளு எனக்கு வேண்டாமடா. பண்டாரம் சொல்லும் போது பண்டாரம் கழுத்தில இருந்த மாணிக்க மாலையை கலக்க முடியாமல் தவித்தான் தக்கன்.
அமையா
பண்டாரமாக இருந்த சிவபெருமான் பார்த்து
ஆமோ
மாணிக்க மாலையை கலத்தி அவன் கையிலே கொடுத்தான்.
ஆமா ஆமையா
அரசன் தக்கராஜன் வந்து பட்டத்து யானையுடைய துதிக்கையிலே பட்டத்து யானை கையிலே துதிக்கையிலே மாணிக்க மாலையை கொடுத்தான்.
ஆமா ஆமா ஆமையா
பட்டத்து யானையும் பண்டாரம் திருக்கழுத்தில மாலையை போட்டு
ஆமோ
தூக்கி மட்டளத்தில் வைத்துக் கொண்டு வரும்போது
ஆமா சுவாமி
ஆடை வரும் பின்னாடு, மணி ஓசை வரும் முன்னாடு. மணி ஓசை சத்தம் கேட்க யாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி எல்லோரும் அப்படியே பார்க்க பழைய பண்டாரம் தான் வந்திருக்கான்.
அமையா அதே பழைய
ஏ பார்வதி,
ஏ அம்மா என் மகளே பார்வதி,
என் மகனே பார்வதியே, என்ன மோசம் வந்ததம்மா? உன் மாப்பிள்ளைய பாரு அம்மா, ஒரு சாக போற கிழவர் இருக்கா, உன்னை தாலி கட்டி கொடுக்க போற ஒரு மாலை போற கிழவர் இருக்கா, என் மகளே உன்னை நான் வளர்த்து
நிக்கணுமா ரூமுக்குள்ள ரூமுக்கு வந்து
கிழவனுக்கு காலையில வர முடித்தான், நாளைக்கு மாலையில மாண்டு போவான், மாலையில மனம் முடித்தான், காலையில இறந்து போவான். இந்த பண்டாரத்தை பாரடியோ என் மகனை தக்கன் சொல்லும் போது அப்ப மங்கையான பார்வதியா, ஏ அப்பா அப்பா, எப்பா எப்பா நீ என்னப்பா இப்படிலாம் பேச?
என்ன? ஆமா
இப்பேற்பட்ட ஜாக போற கிழவனுக்கா என்ன வணக்கம்னு சொல்லுதிய?
சொல்லுதியே
ஞானத்தை ஊட்டினான் பகவான்.
பகவான்
அப்ப அதை தொடர்ந்த வேளையிலே அம்மை பராசக்தி பார்வதி சொல்லுங்க, எப்பா என்னமோ பண்டார கிழவன் கிழக்க முடியும்னு சொல்லுதிய, யாரும் தெரியுமா?
எப்போ சொல்லுதியே என்ன என்ன
ஆண்டவன் சிவபெருமான் என்று உள்ளத்திற்குள் நான் நினைத்து, அம்மையாகிய பார்வதி
நினைத்து ஆமோ
நீ அடிக்கவோ எப்படி எழுதணும் உனக்கு நினைவுண்டா?
ஆமா
அறுபது அடி கம்பத்து மேல எம்மகா இருப்பா.
இருப்பா
ஆன கொட்டத பந்தலுக்குள் ஐம்பத்தைந்து ராஜாக்கள் அமர்ந்திருப்பார்கள்.
இருப்பார்கள்.
மகனான பார்வதி மாணிக்க மாலையை வீசி எறிவார்.
ஆமா
மாலை யார்களுக்கு விழுதோ அவருக்கு என் மகா பார்வதியை கொடுப்பவன் தான் சொன்னேன்.
ஆமா சொன்னீர்கள்.
அதனால பண்டாளங்களுக்கு இருந்தா கொடுக்க மாட்டோம்னு சொன்னியா?
ஆமா ஆ சொன்னியா?
இல்ல மாய் கிழவு கழுத்துல இருந்தா கொடுக்க மாட்டோம்னு சொன்னியா?
ஆ
அதனால பண்டாரமா இருந்தாலும் எனக்கு பட்டாவோ வதாரப்பா, ஆண்டியா இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் எனக்கு ஆபக்கணும் அதானப்பா, ஆண்டியாக இருந்தாலும் எனக்கு ஆபக்கணும். ஐயோ நம்ம பார்வதியை போய் சம்மதிக்காரு. அப்ப இவனுக்கு பந்தல் அமர வைக்க வேண்டியதா? ஏன்னா பண்டார தலைக்கு மனமேடையில அமர வைத்தார்.
ஆமா என்ன?
பண்டாரம் கேட்க முடியுமா வந்து உட்காரு அப்படின்னு ஒண்ணு மனமேடையில வந்து அமர்ந்தான்.
ஆமா
அப்ப மகளார பார்வதியும் பக்கத்துல மணப்பொண்ணு அலங்காரம் செய்து உட்கார வச்சார்.
ஐயா
இந்த ராஜாக்கெல்லாம் பார்த்தான், நம்மளை போன்ற ஒரு இளைஞருக்கு யாருக்காவது பார்வதியை தாலி கட்டி கொடுத்தாங்கன்னா கல்யாணத்தை பார்க்கலாம், கையை நினைக்கலாம்.
என்ன? ஆமா
சாக போற பண்டார கிழவனுக்கு தக்கராஜன் தாலி கட்டி கொடுக்க போறானே, இந்த கல்யாணத்தை நம்ம பார்க்கணுமா, கையை நினைக்கணுமா அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ராஜாக்கள் எல்லாம் வந்த வழியை பார்த்து போயிட்டாங்க.
ஐயா ஆமா நினைக்கணுமா? சரி. ஆமா
ஐயா எல்லாரும் போனதுக்கப்புறம் ஊரு சனம் இல்லை, ஒருத்தர் இல்லை, ராஜாக்கள் இல்லை, தக்கராஜன் இருக்கா, அந்த ஆர்காவில் இருக்கா, அந்த மந்திரி இருக்கா.
என்ன? ஆமா ஐயா
நம்ம ஐயா அப்பந்தான் பார்த்தான் அரசன் தக்கராஜன், என் மகளே பார்வதி திருமாங்கல்யத்தை கையில விடி
ஆமா பார்வதி ஆமா
திருப்பூட்டு அப்படின்னு சொல்லும் போது அரசன் தக்கராஜன் கண்ணீரும் கவலையுமா கொடுத்தான்.
ஆ ஆமா
நம்ம மஞ்சளே வச்சா கூட கொஞ்சம் சத்தம் போடாம இருங்கள, வில்லுக்கு முன்னால இப்ப சாமியாரோ எல்லாரும் சந்தோஷமா கொடுப்பான், கண்ணீரும் கவலையுமா தானே கொடுப்பான்.
ஆமா
அதனால நம்ம பண்டாரமா இருந்தா அவன் தக்க சந்தோஷப்பட மாட்டான். பரம சிவனாக வடிவம் கொள்ள வேண்டும் என்று
என்று
கடவுள் சிவபெருமானாக வடிவம் கொண்டார். கங்கையை தலை முடிந்தார். சந்திரனை பிறையாக சூடி சர்ப்பத்தை கழுத்திலே போட்டு மான் மலகும் துடியும் கபால ருத்ராட்சம் ஆடி ஆபரணங்களாகி ஆண்டவனாகிய சிவபெருமானாக வரும்போது அப்பந்தான் அரசன் தக்கன் பார்த்தான். ஏ பாவி பரமசிவம், எல்லாரும் இருக்கும்போது பரமசிவனா வந்திருந்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். இப்படி எல்லா ராஜாக்களும் போனதுக்கப்புறம் பண்டாரமா இருந்து பரமசிவனா வந்திருக்கிய, எல்லாரும் இருக்கும்போது வந்திருந்தா ஆண்டவன் சிவபெருமானே அரசன் தக்க மகனை கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு எவ்வளவு பெருமையா இருக்கும். இப்படி ராஜாக்கள்லாம் போனதுக்கப்புறம் வந்திருக்கிய, சரி சரி தாலியை கட்டி அப்படின்னா அப்ப ஆண்டவன் சிவபெருமான் திருமால் கையிலே ஐயா தாரேகரா என்று சொல்லி யாருடன் போட்டுகிறார். ஐயா குரலையோடு போட்டிடாரு. பார்வதி கல்யாண குறை வேண்டாம், அப்படி குரலையோடு போட்டிடாரு. ஐயா தெற்கே மேலும் போட்டிடாரு. ஐயா பார்வதியால் திருக்களுக்கு பரமசிவன் திருப்போட்டியார். அப்பா கெட்டி மேலும் குரலை சத்தம் குரலையோடு ஓட்டல்லவோ ஐயா குண்டு நல்ல விதித்து ஐயா மாப்பிள்ளையும் முன்னுமாறு ஐயா ஓடையில் இருந்தல்லோரு ஐயா அம்மியோடு வலித்தார்கள். அருந்ததிய பார்த்தார்கள். ஐயா அருந்ததிய பார்த்தார்கள். ஐயா தாமரோடு சாமத்தீரம் ஐயா சதியத்தாம வேலையிலும் தக்கமீடி ராஜமன்னோ அவனுடைய அரண்மனையில் பள்ளி அறையில் இருக்கும் போது பார்த்தாரே பரமசிவம். ஏன் என்ன மனைவி பார்வதிய எந்த ஊரை சொல்ல கேளு. அருமை மகனாகிய குண்டோதரன் அறவயிறும் குறவயிறுமா பட்னி போட்டு அனுப்பிட்டா உங்க அப்பன் தக்க.
ஆமா ஆமா
அதனால் தக்க நேரத்திலே சொல்லாமல் போக போகிறேன். உனக்கு புருஷ வேணும்னா என்னோடவா, பெற்ற தாயகப்ப வேணும்னா இங்கே இருந்து போடணும்.
ஆமையா. ஆமா ஆமா ஆமையா.
பார்வதி என்ன செய்தா?
என்ன செய்வா இறைவா?
ஆண்டவா, தாலி கட்டுவதற்கு முன்ன தாய் தகப்பனை தவிர வேற யாரும் எனக்கு முக்கியம் இல்லை. என்னைக்கு என் மனசுல தாலின்னு கட்டியாச்சோ அன்னைக்கு என் கணவனை தவிர எனக்கு யார் தெய்வம்?
கட்டியாச்சோ. ஆ
கணவனை கண்கண்ட தெய்வம், மணாளனை மங்கையின் பாக்கியம்.
ஆமா ஆமையா. ஆமா.
அதனால் அப்ப வீடு எனக்கு வேண்டாம், ஆண்டவனை நீங்க போவாரோ. என் தகப்ப வீடு எனக்கு வேண்டாம், சங்கரன் ஜீவன் எனக்கு போதும், அம்மா அப்பா எனக்கு வேண்டாம், ஆண்டவனை நீங்க
சங்கரம் போதும்.
என்று பகவானும் பார்வதியோ பள்ளியறையில் இருந்தல்லவோ ஐயா சொல்லாமல் போயிட்டார்கள். அப்ப மறுநாள் காலையிலே அந்த மகனை பெற்ற ராஜமன்னா அவன் வெளியே ஏறுகிறான். பள்ளி அறைய தட்டி பார்த்தான். பள்ளியறை கதவு மட்டும் திறக்கலையே. அவனுக்கு தக்கனுக்கு கோபம் வந்து அந்த கோடாரிய கையில எடுத்தான். பள்ளியான கதவை ஓங்கி வெட்டினானே. கதவை திறந்து பார்க்கும்போது அந்த மகனையும் காணலையே, மறு மகனையும் காணலையே. சொல்லாம போயிட்டாரே. அந்த சொக்கநாதன் சுந்தரியோ மஞ்சு வந்த சொக்கந்தானே அவன் மதியளந்து போனாரோ. பெத்தமாக பார்வதியோ பெத்த தாய் தகப்பன நினைக்காரோ. அவன் அப்பன் என்று மதித்தாரா, அனுப்பி வழி போனாரா, மங்கை என்று மதித்தாரா, அவ வழி அனுப்பி போனாரா. பிட்டுக்கு மஞ்சு வந்து தில்லையில் ஆடி தெருத்தருவா திருவோட்டில் வாங்கி தின்ன வந்தான பகவான் பரமசிவம்.
ஆமாமையா
பிச்சை எடுத்து தின்ன புத்தியோடு அவன் சொல்லாம போனாரோ.
ஆமோ
நாம பெற்ற மகனான பார்வதி ஊட்டி வளர்த்ததையும் பேசி வளர்த்ததையும் வளர்த்த பாசம் கூட நினையாமல்
ஆமாமையா ஆமா ஆமையோ
தாலி கட்டின கணவனே பெரிசென்று
ஆமா
அவ அப்பன் என்று மதிக்காமல் ஆதிசக்தி போயிட்டாளே. பார்வதிய துடியா துடிக்க வைக்கணும்னா பெத்த தாய் தகப்ப வேண்டாம், அவ புருஷன் தானே வேணும்னு போனோம். அதனால நாம வேள்வியது போடணுமே, வேள்வியது போடணுமே, ஐயா மகனை தயாரிக்கணுமே, ஐயா வனவேலி போடணுமே, மாதனை தயாரிக்கணுமே.
என்று சொல்லி தக்கராஜன் அவன் மனைவி தாகாவல்லி தாருகாவனமதியிலே சட்டநாதம் மாலையிலே தக்கமுடி ராஜ மன்னன் ஆண்டவனை எரிப்பதற்கு ஆண்டவனை எரிப்பதற்கு அக்கினி வேண்டியது வளர்த்தாரே. அப்போ தக்கமுடி ராஜமன்னன் தார்காவல்லி பெண்கொடியார் சட்டநாதம் மாலையில வேண்டியது வளர்த்தார்கள். இருபத்தோரு சிற்பிகளும் ஏழு வகை எண்ணெய்களும் செத்து எரித்தாரே அக்கினிய வேண்டியது வளரு ஐயா. அந்த வளவரைத்தான் எரிக்குதையா. ஐயா வேண்டி வளருதையா, மாதனைத்தான் எரிக்குதையா. பார்த்தாரு பரமசிவம் என் மனைவி பார்வதியே எங்களோட சொல்ல கேளு. மகன தக்க ராஜமன்னன் மகன் என்றும் மாறாமல் மருமகன் என்றும் நினைக்காமல் உங்க அப்பன் தக்கராஜன் உன்னை எரிக்க வேண்டி போட்டிருப்பான். இருவரமேனியெல்லாம் நீ கேட்டு ஒழுகுதென்று ஆண்டவன் தந்தி ஒருமான். என் மகனை நாயகனே, எனது இரு கண்மணியே, எனக்கு மாமா உனக்கு பேரன் நாட்டு மன்னன் மதனதற்கன் உன்னை எரிக்க வேண்டி போட்டிருப்பான். வேண்டியத்தானை துவாடா. ஏய் நாயகனே என் மகனே, ஓடியா
ஐயா அனைத்து
உடனே நாயகனும் வாரானே தாருகாவனமதியில நாயகனும் வாரபோது அதனை கண்ட தக்கராஜன் மூத்த பேரன் வாரன் என்று தலவாழ இரவோட்டு காலாவர பூஞ்சிலத்தை கணபதிக்கு படைத்தான்.
படைத்தால்
ஆகாரம் போதும் அப்பஞ்சத்தான் நமக்கு என்ன கொடுத்தான்.
அமாவையா
உடனே ஆண்டவன் தான் சிவபெருமான் முருகனைத்தான் வர அழைத்து என் மகனே வெற்றிவேலா, எனது இரு கண்மணியே, எனக்கு மாமா உனக்கு பேரன் நாட்டு மன்ன மதனதத்தன் அவன் எரிக்க வேள்வி போட்டிருக்கான், வேள்வி அழைத்து வா என சொல்ல வெற்றிவேலன் வரக்கூடிய வேளையில் ஆண்டவராகிய சிவபெருமான் அனுப்பி வைத்தது கூட தெரியாமல் அரசன் தக்கராஜன் முருகனுக்கு சாதி ஆட்டம் சதிராட்டம் என்றால் ரொம்ப பிடிக்குமே என தெய்வலோக பெண்களை திருநடனமாட செய்தான் தக்கன்.
ஆமாமையா. ஆமையா. ஆமா. ஆமா. ஆமையா.
சதிராட்டம் போதும் தகப்பன் பெற்ற நமக்கு என்ன என்று இருந்து கொண்டான்.
ஆமையா.
அப்போ ஆண்டவனார் பகவானுக்கு உச்சி முதல் பாதமாறு ஏழையா ஒழுகிடுமா வேலையத்தான் துடைத்தாரே எத்தறிந்தார் பாறையில்.
எத்தனை லிட்டர் எத்தனை லிட்டர் உங்களுக்கு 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 அஞ்சு லிட்டரு. நான் பேச வேற யாருக்கு? வேற எவ்வளோ
அவனே வேலையில பிறக்கானே வீரபுத்திரன் வேறபுத்திரன் முண்ட கண்ணை கொண்ட கட்டு முறுக்கு மீச வீரப்பல்லு பட்ட பொட்டு வடிவத்தோடு வீர வாழும் கையில் ஆக வீர வாழு ஐயா வேர்வபுத்திரன் பிறக்கான்.
எங்களுக்கு ரெண்டு லிட்டர் போதும் ரெண்டு லிட்டரு. வேணாம்னா அவளுக்கு மூணு ஆடு மூணு லிட்டர் போதும்.
அவனே என் மகனே வேர்வபுத்திரன் உன் ஏழையிலே பிறந்தவனே வேர்வபுத்திரன் உன் பேரு எனக்கு மாம உனக்கு பேரு நாட்டு வந்த மதனதற்கன் நீ எரிக்க வேள்வி போட்டிருக்கா தாருகா வனமதியில சக்கராதம் பாறையில வேள்வியத்தான் அணைத்து வாரா வேள்வியத்தான் அணைத்து வாரா வேர்வபுத்திரா என்ன வந்த தெய்வம் ஐயா
அந்த சாமி
ஐயா பச்சை தெரியும் ஐயா தானு தெய்வம் தானே துள்ளி துள்ளி விழுந்தவர்தான் முட்டினாரு சுவாமி
கலக்கரையோ தானே சாமி
வேலையாக்கு
தானே.
தெய்வம்
சாமி.
தெய்வம் நானே தெய்வம் நானே ஆவியிலே வந்தவர்தான்
விளக்கறியோ தெய்வம் தானே அந்த
சுவாமி மத்தியான வழியும் போல மதிய உச்சி வேளையிலே துள்ளி துள்ளி வந்தவர்தான் புள்ளி மாடு சுவாமி பள்ளி ஆடணுமே நான் ஆவாரி போற ஐயா, ஏ குலவ சத்தம் போடுவோம்.
தானே மதியம் போலே சாமி
எங்க தெய்வமான மாட சுவாமி துள்ளி துள்ளி விழுந்தவர்கள்
சாமி வருணா
குட்டி வாட சுவாமி ஆனப்பந்த ஒரு கையிலே ஏ அடக்கத்தோடி மறுகையிலே பந்த ஒரு கையிலே அஞ்சா குருத்தி மாட சுவாமி ஆவாரி போடுறையா.
ஏடா சாமி ஐயா
ஐயா துள்ளு கொட்டி மாடத்தியார் அந்த சர்வபுத்திரனான வந்தான்.
பாரதியா
அவன் தக்க கூட தலையெடுத்தான். தக்க வேலியிலே போட்டிருந்தான். தாரகாவல்லி தலையெடுத்தார். தக்க வேலியிலே போட்டிருந்தார். காரண கணபதியில் தலையெடுத்தார். தக்க வேலியிலே போட்டிருந்தார். அப்ப ஆண்டவனின் இளமையிலே அது சொல்லவும் ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தான். மனையார தலையெடுத்து மக கணபதிக்கு வைத்தான்.
ஆமா
நாசிக்கிற தலையெடுத்து மகன கத்தெடுத்து வைத்தான்.
ஆமா
எல்லாரும் தலையெடுத்து தாயா மாயாண்டி சொல்லையா மங்கை மாட பேச்சு என்ன
ஐயா அம்மா
சின்ன மாடம் பெரிய மாடை சிறந்த முப்பது மாடு சுவாமி பணியம் படைச்சு படாத கண்டியும் குறவனோடு குரத்தியுமா வேலரோடு வேலத்தியும் ஏ முப்படி கூட்டமது ஆவாரி போடுதையா.
ஐயா மாடு சாமி அண்ணே.
அழகு பண்டி தெய்வந்தானே ஆதியிலே வந்த தெய்வம்.